நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமார். அதாவது இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பேசப்பட்டுருக்க ஒரு விஷயம் அப்படின்னா S I R, special intensive revision, சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம். அதாவது எதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அதாவது போலியான வாக்காளர்களை நீக்கணும், இறந்தவர்கள் பேர் இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதை நீக்கணும். அது போக வந்துட்டு போலியாக வந்து வாக்காளர்கள் எதுவும் சேர்க்கப்பட்டிருந்தால் அதை நீக்கணும். அயல்நாட்டவர்கள் வாக்கு வந்து எதுவும் தவறுதலாக இங்கே சேர்த்துருந்தா அதையும் நீக்கணும். இந்த மாதிரி பங்களாதேஷ், ஸோ ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி வந்து வெளிநாட்டவர்கள் யாரும் வந்து இங்கே அவங்க வந்து ஒரு பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நீக்கிறதுக்காக special Intensive Revision அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இது வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு, ஸோ அதில் தான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணாங்க. இது வந்து செகண்ட் டைம் பண்ணுறாங்க. ஸோ இந்த special Intensive Revision இதை வந்து ஏன் எல்லா மாநிலங்களும் வந்து எதிர்க்கிறாங்க, ஸோ இதுக்கான எதிர்ப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து பீகாரில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் அவங்களோட அப்பா அம்மா பேர் இருக்கும். அதாவது இந்த வாக்காளர் பட்டியலில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் வந்துட்டு அப்போ ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பதினெட்டு வயசு வந்து நிறைவடைஞ்சவங்களோட பேர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளவங்க பேர் வந்து இருக்காது. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பதினெட்டு வயசு நிறைவடைஞ்சவங்க பேர் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரியான வாக்காளர்கள்லாம் எப்படி வந்து நாங்கள் வாக்காளர்கள் நிரூபிக்க முடியும்? அதுக்கு என்ன ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அவங்க அப்பா அம்மா வந்து பேர் சேர்த்துருப்பாங்க. ஸோ அவங்க அப்பா அம்மாவோட பேரை பார்த்து ஸோ ஓகே இவங்க பையன்தான் இவர், அதனால இவருக்கு வந்து வாக்குரிமை உண்டு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு வரைவு பட்டியல் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் வந்துட்டு அவங்க அப்பா அம்மா பேர் இருந்துச்சுன்னா அவங்களோட ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வந்து காமிச்சு அதன் மூலமாக வந்து அவங்க தான் அப்படின்னு நிரூபித்து, அதுக்கப்புறம் இவங்க இவங்களோட எவிடன்ஸை காமிச்சு அவங்க பையன் இவன் தான் அப்படின்ற மாதிரி நிரூபித்து தன்னோட வாக்காளர் பட்டியலை வந்து ஃபைனல் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் எனக்கு ஒரு சின்ன டவுட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி நாலு அந்த ஸ்டேஜில் வந்து அவங்க அப்பா அம்மாவோட வாக்கே இல்லைன்னு வச்சுக்கோமே. ஸோ ஒருவேளை வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப படிக்காதவங்க, ஸோ வாக்காளர் பட்டியலில் பேரே சேர்க்க வேணாம்னு அவங்க முடிவு பண்ணி சேர்க்காம இருந்திருக்கலாம், என்னத்த வாக்கு போட்டோம் அப்படின்ற மாதிரி சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து சில பேர் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த பையன்கள் வந்து வாக்குரிமை கிடையாதா? சங்க தங்களோட சமூக கடமையை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்க்கணும் அப்படின்னா அவங்களோட அப்பா அம்மா பேர் இல்லைன்னா இங்கே வந்து கிடையாதா? இல்லை ஏதாவது வந்து ஒரு அந்த சாஃப்ட்வேரில் ஏதாவது குளறுபடிகள், இல்லை வந்து நிர்வாக அதிகாரிகள் ஏதாவது குளறுபடிகளில் வந்துட்டு அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி நாலில் அவங்களோட பேர் வந்து விடுபட்டு போயிருந்தா அப்போ இப்போ இருக்கிறவன் வந்து இந்திய குடிமகன் கிடையாதா, இல்லை இவனுக்கு வாக்கு கிடையாதா அப்படின்ற மாதிரியான சந்தேகம் வந்து இங்கே அதிகமாக எழுது. அது போக வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி நாலில் வந்துட்டு அவங்க அப்பா அம்மா பேர் இருந்துச்சு அப்படின்னா இப்போ உள்ளவங்க உங்களோட வந்து நீங்கள் உங்களோட ஆவணம், அதாவது ஆவணம்ன்றது என்னென்னா நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த இடம், இதுக்கான ஆவணம். இதுக்கான ஆவணமாக வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து டிசி, அந்த மாதிரி கல்வி சான்றிதழ், அப்புறம் பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரியான ஆவணங்கள் உள்ளிட்ட பதிமூணு ஆவணங்களை வந்து நீங்கள் காமிச்சிக்கலாம். ஆனால் வந்து ஆதாரை நீங்கள் காமிக்கலாம்னு கேட்டால் ஆதார் வந்து செல்லாது செல்லாது அப்படின்ற மாதிரி நாட்டாமை படத்தில் சொல்கிற மாதிரி தான் ஆதார் வந்து செல்லாது. ஏன்னா ஆதார் வந்து ஒரு குடியுரிமைக்கான ஆவணம் கிடையாது, அது ஒரு அடையாள சான்று மட்டும்தான் அப்படின்றதுனால ஆதாரை வந்து ஏற்றுக்க மாட்டோம், செல்லாது செல்லாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக வந்துட்டு அப்போ நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து ஓட்டர் ஐடி, இந்த மாதிரியான பதிமூணு ஆவணங்களை வந்து நீங்கள் காமிச்சு நீங்கள் தான் வந்து அந்த இடத்துல பிறந்தவன், நீங்கள் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி நிரூபித்து, நீங்கள் தான் அந்த வாக்காளர் அப்படின்ற மாதிரி நிரூபித்து உங்களோட வாக்கை வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இதில் இருக்க ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இதன் மூலமாக வந்துட்டு இப்போ வெளி மாநிலத்தவர் அவங்க வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அம்மா அப்பா வந்து ஏற்கனவே சிறப்பு வாக்காளர் பட்டியலில், அதாவது வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி நாலில் அவங்களோட அம்மா அப்பா பேர் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த மாநிலத்திலேயே வந்து வாக்குரிமை பெற்றுக்கலாம் அப்படின்றது தான் இப்போ கொண்டு வந்திருக்க ரூல்ஸில் ஒன்றா இருக்குது. ஸோ அதன் மூலமாக வந்து வெளிநா அதாவது அதன் மூலமாக வந்துட்டு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க, இப்போ பீகார் மாநிலம், உத்தரகாண்ட், இந்த மாதிரி வந்து ஒடிசா, இந்த மாதிரி பல மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான வேலை பார்க்குறவங்களுக்கு இங்கே வந்து வாக்குரிமை கிடையாது. அவங்க வந்து தங்களோட ஊரில் தான் போயிட்டு வாக்கு செலுத்திட்டு வர்றாங்க. அதை வந்து இப்போ உடைக்கிற விதமாக அவங்களுக்கும் இங்கேயே வாக்குரிமை பெறலாம் அப்படின்ற மாதிரி இந்த தீவிர திருத்தத்தில் ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுதான் வந்து அவங்களோட அப்பா அம்மா பேர் வந்து வாக்காளர் அந்த பட்டியலில் வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இங்கேயே வாக்குரிமை பெற்றுக்கலாம் அப்படின்றது. இதனால தான் இப்போ வந்து எல்லாருமே எதிர்க்கிறாங்க. ஏன்னா வந்து இங்கே உள்ள அரசியல் சூழல், இங்கே வந்து கட்சிகள் எந்த மாதிரியா இருக்குது அப்படின்றத வந்து ஒரு வெளி மாநிலத்தவர்னால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அதுவும் குறிப்பிட்ட கொஞ்சம் வருஷங்கள் வேலை பார்க்குற ஒருத்தவர்னால இங்கே உள்ள ஒரு சமூக சூழலை வந்து எப்படி புரிஞ்சுக்க முடியும்? புரிஞ்சுக்க முடியாதே. ஏன்னா வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு பெருசாக வந்து அதாவது க கர்நாடகா, ஆந்திராவை தவிர பெருசாக வந்து மற்ற மாநிலங்களில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து குடியேறது கிடையாது. மும்பையில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டோட அந்த வளர்ச்சியை பார்த்து ஸோ அதன் மூலமாக வர்ற வேலை வாய்ப்புகளுக்கு நிறைய வட மாநிலத்தவர்கள் இங்கே வராங்க. ஸோ அதாவது இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து வாக்குரிமை கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரை தேர்ந்தெடுப்பாங்க? அவங்களுக்கு வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் வந்து எதுவும் தெரியாது. அவங்களுக்கு வந்து நேஷனல் பாலிடிக்ஸில் வந்து பிஜேபியை தான் தெரியும். ஸோ அவங்க தான் பிஜேபிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால வந்து பிஜேபிக்கு வாக்கு சதவீதம் இங்கே அதிகரிக்கும். ஸோ அந்த ஒரு பிளானுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு நடைமுறைன்றது கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு அதை வந்து தீவிரமாக எதிர்க்கிறாங்க. அது போக வந்துட்டு இந்த ஃபார்ம் வந்து ஒரு டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் தவறாக ஃபில்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு ஃபார்ம் கிடையாது, ஒரே ஃபார்ம் தான். அதை நீங்கள் ஜெராக்ஸும் போட முடியாது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது போக வந்துட்டு இப்போ அவங்க வந்து வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வரும்போது நீங்கள் இல்லை வே வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஃபார்ம் கிடைக்காது. அவங்க வந்து மூணு டைம் வந்து வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மூணு டைமுமே நீங்கள் வரல, இல்லை ஒரு வேளை வந்து நீங்கள் வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதோ வேலை நிமித்தமாக அந்த மூணு டைமும் வந்து நீங்கள் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா அந்த மூணு டைம் கிடைக்கல அப்படின்னா உங்கள் நீங்கள் வந்து அந்த வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் வந்து நிறையா பேரோட வாக்குகளை வந்து நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து வீட்டில் வந்து ஆட்கள் இருக்கிறவங்க வந்து அந்த ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணி எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ வீட்டில் ஆட்கள் இல்லாதவங்க, ஸோ வெளி வெளியூரில் இருக்கவங்க, ஸோ இதை பற்றின விவரம் தெரியாதவங்க, அந்த மாதிரி இப்போ வெளியூர் போயிட்டாங்க, அவங்க வர நேரத்தில் வெளியூர் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க எதுவும் கலந்துக்கல கேட்டுக்கல அப்படின்னா ஸோ அந்த சமயத்தில் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகும். அதுக்கு தான் பூத் ஏஜென்ட் இந்த மாதிரியான ஒவ்வொரு கட்சிகளையும் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்னதான் இருந்தாலுமே அவங்க வந்து ஹெல்ப் தான் பண்ண முடியும். பட் இதை வந்து ஃபில்அப் பண்ணுறது, இது கரெக்டாக ஃபில்அப் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே வந்து அவங்களோட ஆவணங்களை வச்சு தனித்தனி நபர்கள் தான் வந்து ஃபில்அப் பண்ண முடியும். ஸோ அதை வந்து ஃபில்அப் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது வந்து இது வந்து ஒரு எளிய நடைமுறை கிடையாது. எளிய நடைமுறை என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து இந்திய குடிமகனா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஆதார் கார்டு இருக்குது. ஆதார் கார்டை வந்து நீங்கள் வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் ஆதார் கார்டை வந்து ஒரு குடியுரிமை ஆவணம் இல்லைன்னு சொல்கிறீங்க. சரி, ஒரு ஆதார் கார்டு குடியுரிமை ஆவணம் இல்லை அப்படின்னா மற்ற ஆவணங்கள் இருக்குது. இதன் மூலமாக வந்து ஆன்லைன்லேயே வந்து அவர் வந்து நீங்கள் வந்து இந்திய குடிமகனா இல்லையான்றதை செக் பண்ணுறதுக்கான நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு படிவத்தை கொடுத்து அந்த படிவத்தை ஃபில்லப் பண்ணி அந்த படிவம் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே வந்து அது எல்லாத்தையுமே சரி பார்த்து அதன் மூலமாக தான் நாங்கள் வந்து ஒரு வாக்காளர் பட்டியலில் வந்து ஒருத்தவரோட பேரை வந்து தொடர்ந்து வச்சுக்குவோம், இல்லை வந்து நீக்குவோம் அப்படின்றது வந்து சரியான நடைமுறையாக தெரியலை. ஏன்னா இப்போ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. அந்த டெக்னாலஜியை அந்த டெக்னாலஜியை வச்சு தான் ஓட்சோரியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ ஒரே இப்போ இன்றைக்கி கூட வந்து ராகுல் காந்தி பேசியிருக்காரு, ஹரியானாவில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வாக்குத்திருட்டு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரே ஒரு படிவம், ஸோ அதில் தப்பு பண்ணால் வந்து அடுத்து படிவம் கிடையாது, இந்த மாதிரியான கடினமான நடைமுறைகள் எல்லாமே வந்துட்டு திராவிட கட்சிகளுக்கு கிடைக்கிற வாக்கை வந்து குறைக்கிறதுக்கான வேலைகள் தானோ அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தோணுது. ஸோ அதனால தான் இந்த எஸ்ஐஆரை வந்து அதாவது மற்ற கட்சிகளை எல்லாம் எதிர்க்குது. இது வந்து அதிமுக மட்டும் ஆதரவு தருது. அது ஏன்றது உங்களுக்கே தெரியும். தப்பான விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அவங்க ஆதரிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கடினமான சூழலுக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். இது வந்து இதை எதிர்த்து வந்து திமுக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ண போகிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு நல்ல முடிவை தரும்னு நினைக்கிறேன். சுப்ரீம் கோர்ட் வந்து இதில் வந்து ஒரு நல்ல முடிவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு கடினமான நடைமுறை வந்து சரியான முறையில் வாக்காளர் பட்டியலை வந்து கொண்டு வராது அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா நிறைய பேர் இப்போ கரண்ட்டில் இருக்க வாக்காளர்கள் நிறைய பேரோட வாக்குகள் வந்து நீக்கப்படும் அபாயம் வந்து இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலமாக இருக்குது, அவங்க பண்ணுற அந்த நடைமுறைகள் மூலமாக இருக்குது அப்படின்றது தான் நிறைய பேரோட கருத்தாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்கள், இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஏகே Perspective சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.